ஏற்கனவே வந்து ஒரு சைக்காட்ரிக் கம்ப்ளைண்ட் இருக்குது, மைனர் சைக்காட்ரிக் இல்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு மேஜர் சைக்காட்ரிக் இல்னஸாக இருக்கலாம். ஸோ அது ஏதோ ஒரு சைக்காட்ரிக் இல்னஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து தற்கொலைக்கான சான்ஸ் அதிகம். அதாவது இப்ப நமக்கு மனநோய் இருந்தாலே தற்கொலை பண்ணிப்பாங்கன்றது கிடையாது. மனநோய் இல்லாதவங்களை கம்பேர் பண்ணும்போது மனநோய் இருக்கிறவங்களுக்கு சான்ஸ் அதிகம், பட் கண்டிப்பாக பண்ணிப்பாங்கன்றது இல்லை. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து போதை பழக்கம் இருக்குது, ஆல்கஹாலோ தூக்க மாத்திரைகள் சாப்பிட்றதோ இல்லை கஞ்சாவோ இந்த மாதிரி இருக்கிறது, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆல்கஹால். இந்த மாதிரி போதை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரிஸ்க் வந்து அதிகம். ஏன் அப்படின்னா இப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு தற்கொலை எண்ணம் இருக்கு, நம்ம போதையில் இருக்கும்போது நம்மளுடைய முடிவுகள் வந்து தெளிவாக இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒரு ஆள் தண்ணி அடிச்சதுக்கப்புறம் திடீர்னு வீட்டில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கோவப்பட்டுட்டு வெளியில போய் சடனாக எடுத்து எங்கேயா ஒரு பாய்சன் எடுத்து குடிக்கிற சான்ஸ் அதிகம். போதை பழக்கமே ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் சூசைட்க்கு. இப்போ எப்படி நமக்கு இந்த சென்ஸ் ஆஃப் அக்கம்ப்ளிஷ்மெண்ட் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபேக்டரோ, அதே மாதிரி இந்த சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், என்னுடைய பங்களிப்பு வந்து இந்த இடத்துல வேலிட் அப்படி இருந்ததுனாலும் அது வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ் டீமோட கேப்டனுக்கு ஒரு தற்கொலை எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் வந்து எப்படின்னா இப்போ அந்த டீம் கேப்டன் வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கலாம். இப்போ ஒரு மேட்சுக்கு போகும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ஹீஸ் கோயிங் த்ரூ மென்டல் ஸ்ட்ரெஸ்னே வைங்களேன். அப்போ அதில் வந்து அப்போ வந்து அந்த ஒரு எண்ணம் என்ன இருக்குன்னா, வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என்னால் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியல, அதனால தான் எனக்கு இன்னைக்கு தற்கொலைன்ற விஷயம்லாம் எனக்கு தோணுது. ஆனால் நான் என்னோட பர்சனல் இதுக்காக என் டீமை வந்து நான் விட்டு கொடுக்க முடியாது, என்னால் என் டீம் தோற்று போயிடக்கூடாது, அப்போ இந்த மேட்ச் வரைக்குமாவது நான் வந்து எப்படியாவது நான் மேனேஜ் பண்ணி இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. Sense of belonging to a community, அதாவது கம்யூனிட்டினா இந்த குழுவை சார்ந்தது, எனக்கு இது வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்குது, இங்கே என்னுடைய பங்களிப்பு வேலிட் அப்படின்னு இருக்கிற இடத்துலையும் வந்து எல்லாமே ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர்ஸாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு சில இதில் எப்படின்னா மதமே வந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர், ரிலிஜன் வந்து சில இடங்களில் வந்து ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர். நிறைய மதங்களை பொறுத்த வரைக்கும் தற்கொலை வந்து ஒரு பாவச்செயல், அதனால அது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்கு. இப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டா இந்த ஆத்மா வந்து சாந்தி அடையாது, இது வந்து இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஸோ இதெல்லாம் யோசிச்சுமே ஒரு சிலர் வந்து அந்த தற்கொலைன்ற எண்ணத்தை வந்து அதை கையாள மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர்ஸ் தான். ஒரு ஆள் வந்து சூசைட் அட்டம் பண்றாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க நம்மளுடைய பங்களிப்பை நம்ம எப்படி இந்த ஆளுக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு பார்த்தா ஒரு சேஃப் அண்ட் சப்போர்ட்டிவ் என்வாயன்மெண்ட்டை வந்து நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கறது வீட்டில் இருக்கிறவங்களுடைய பொறுப்பு. அதாவது நீ வந்து இவ்வளோ தூரத்துக்கு நீ யோசிச்சிருக்க, ஆனால் நீ உனக்கு வந்து நீ அதாவது ஒரு ஆள் வந்து தற்கொலை முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, எனக்கு வேற வழியே இல்லைன்ற போது தானே அவங்க அதை பண்ணுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் பண்ணுறோம், அட்லீஸ்ட் இந்த ப்ராப்ளமை we can face together அப்படின்ற ஒரு மாரல் சப்போர்ட்டை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அவங்க வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க, இதெல்லாம் யோசிக்கும் போது ஒருவேளை இவங்களுக்கு தற்கொலை எண்ணம் இருக்குமோ அப்படின்னு நம்ம நமக்கே பட்டாலும், ஆனால் நம்ம அதை பற்றி பேசினா இவங்க தற்கொலை பண்ணிப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறது வந்து அது வந்து அவசியம் கிடையாது. அது என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம வந்து தற்கொலை பற்றி பேசுறதுனால ஒரு ஆளை நம்ம தற்கொலைக்கு தூண்ட போகிறது கிடையாது. உனக்கு இந்த மாதிரி எண்ணம் வருதா, நீ எப்போவாது இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் உனக்கு ஏதாவது வருதா அப்படின்னு கேட்கறதுனால வந்து அந்த ஆள் அதை செஞ்சுக்க போகிறது கிடையாது. நிறைய டைம் அது வந்து ஆப்போசிட் எஃபெக்ட் இருக்கும் அதுக்கு. அதாவது என்னன்னா, தனக்கு மனசுல ஓடுற விஷயங்களை யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருப்பான். அந்த டைம்ல வந்து ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட உனக்கு இப்படிலாம் தோணுதா அப்படின்னு கேட்டோம்னா மனசு விட்டு சொல்லணும் போல தான் இருக்குமே தவிர அது வந்து தற்கொலைக்கு தூண்டாது. அதை பத்தி நம்ம பயப்பட தேவையில்லை. நான் பேசி அதெல்லாம் பத்தி கேட்டு அவனை வந்து நானா அவனுக்கு ஐடியா கொடுத்துட போறேன் அப்படின்லாம் நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இப்போ ஒரு ஆளுக்கு வந்து இப்போ அந்த தற்கொலை எண்ணங்கள் இருக்குன்னு நமக்கு தோணினாலும் நம்ம வந்து கொஞ்சம் விழிப்போட இருக்கணும். அதாவது இந்த ஆள் வந்து ரொம்ப அதிக நேரம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை சரியா தூங்காம இருக்காங்க, நைட் நேரங்கள்லாம் அடிக்கடி எந்திரிச்சு எங்கேயாவது போறாங்க, மிஸ்ஸிங்காக இருக்காங்க, அதுக்கப்புறம் திரும்ப வராங்க, இந்த மாதிரி இருக்குனாலும் நம்ம வந்து கொஞ்சம் விழிப்போட இருக்கணும். அதே மாதிரி ரூம்குள்ள ரொம்ப நேரம் பூட்டிட்டு இருக்காங்க, பாத்ரூம்ல பூட்டிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க கிட்ட இப்போல்லாம் வந்து அவங்க ஒரு நைஃப் வந்து அவங்க ரூம்ல இருக்கு, சம்மந்தமே இல்லாமல் வீட்டில் இருக்க கிச்சனில் இருக்க வேண்டிய நைஃப் வந்து திடீர்னு பெட்ரூம்ல இருக்கு, அந்த மாதிரி சூழல்ல பொருள் இடம் மாதிரி இருக்கிறதுன்றது கிடையாது. பட் இவங்களை சந்தேகப்படும்படி ஏதாவது இருக்கு, இல்லை திடீர்னு வீட்டில் வந்து ஒரு கயிறு இருக்கு, ஒரு அவுட் ஆஃப் the place ஒரு பொருள் வந்து இருக்கு அப்படின்ற போது அப்போ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு அக்ரிகல்ச்சரல் பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஆள் கையில் களைக்கொல்லியோ இல்லை ஒரு பூச்சி மருந்தோ இருக்கு, திடீர்னு நம்ம வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி மனநிலையோட ஒரு ஆள் இருக்கும்போதும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது எல்லாத்த விடவும் முக்கியம் வந்து நீங்கள் வந்து இவங்களை வந்து ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறது, சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட இது கூட்டு போகிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். இப்போ நான் வந்து சைக்கியாட்ரிஸ்ட் கிட்டலாம் எதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதெல்லாம் வந்து தேவையில்லை, அவ்வளோ தூரத்துக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நீங்களாக டிசைட் பண்ணக்கூடாது. இப்போ என்றைக்குமே வந்து நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றது வந்து is always better. அதனால நம்மளா அசால்ட்டான ஒரு போக்கோட இருக்கிறது வந்து தவறு.